குஜராத்தை சேர்ந்த Congress எம்எல்ஏக்கள் KARNATAKA வில் இருக்கும் ரெசார்ட்டில் தங்கியுள்ளனர். அங்கு வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. இது சர்ச்சைக்கு உள்ளாகிய நிலையில் இதுகுறித்து தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் மு க STALIN காட்டமாக ட்விட்டரில் பதிவு செய்துள்ளார். குஜராத் மாநிலத்தில் வரும் எட்டாம் தேதி மாநிலங்களவைக்கான உறுப்பினர் தேர்தல் நடைபெறுகிறது. அதற்கு முன்னதாக Congress எம்எல்ஏக்கள் சிலர் பாஜகவுக்கு தங்களின் ஆதரவை தெரிவித்தனர். மீதம் இருக்கும் எம்எல்ஏக்களிலும் சிலர் கட்சி தாவலாம் என்று பேசப்பட்டது. இதனால் Congress கட்சி எம்எல்ஏக்களை தாங்கள் ஆளும் மாநிலமான KARNATAKA வில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தங்க வைத்துள்ளனர். அவர்கள் அனைவரும் மாநிலங்களவை தேர்தலுக்குத்தான் நேரடியாக வந்து வாக்களிப்பார்கள் என்று Congress தரப்பில் கூறப்பட்டது. இந்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த நிலையில் குஜராத் எம்எல்ஏக்கள் தங்கியிருக்கும் ஈகிள்டன் கோல்ஃப் ரிசார்ட்டில் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டதைப் போல கர்நாடக மாநில எரிசக்தித்துறை அமைச்சர் டி கே சிவக்குமார் வீட்டிலும் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் கர்நாடக மற்றும் குஜராத் மாநில அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈகிள்டன் கோல்ஃப் ரிசார்ட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருவதை திமுக செயல் தலைவர் மு க STALIN கடுமையாக விமர்சித்து ட்வீட் செய்துள்ளார். அதில் குஜராத் Congress எம்எல்ஏக்கள் தங்கியுள்ள இடங்களில் ரெய்டு நடத்தும் வருமான வரித்துறை KOOVATHUR இல் குதிரை பேரம் நடந்தபோது வேடிக்கை பார்த்தது ஏன்? சுதந்திரமான வருமான வரித்துறையை KOOVATHUR பக்கமே எட்டி பார்க்க விடாமல் கூண்டு கிளி போல மத்தியில் உள்ள பாஜக அரசு அடைத்து வைத்ததா? புதுச்சேரியில் முதல்வருக்காக பதவி விலகிய எம்எல்ஏ வீட்டில் ரெய்டு செய்த வருமான வரித்துறை ஓ பன்னீர்செல்வம் பழனிசாமி ஆதரவாளர்கள் மீது ஏன் சந்தேகத்தை எழுப்பவில்லை? வருமான வரித்துறை, சிபிஐ போன்ற அமைப்புகளை பாஜகவின் அரசியல் எதிரிகளுக்கு எதிராக பயன்படுத்துவதை பிரதமர் தடுத்து நிறுத்த முன்வர வேண்டும் என்று காட்டமாக பதிவு செய்துள்ளார் மு க STALIN. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.